மண்ணறைக்குள் போனால் யாரு போனாலும், பெயரளவில் முஸ்லிமாக வாழ்ந்தவன் போனாலும், உண்மையான முஸ்லிமாக வாழ்ந்து விட்டு போனாலும் அவனிடம் மூன்று கேள்விகள் இருக்கிறது. அபூ தாவூத்ல 4753வது இலக்கத்துல வரக்கூடிய ஹதீஸ், ஒரு நீண்ட ஹதீஸ்ல, மன் ரப்புக், உனது இரட்சகன் யார் என்று உண்மையான முஸ்லிமிடம் கேட்கப்படும். அவன் சொல்லுவான், ரப்பி அல்லாஹ், ஏண்ட ரப்பு அல்லாஹ் என்று சொல்லுவான். வமா தீனுக், உன்னுடைய மார்க்கம் எது? தீனி அல் இஸ்லாம், எனது மார்க்கம் இஸ்லாம் என்று கூறுவான். மாஹாதர் ரஜுல் அல்லதி புஇஸ ஃபீக்கும், உங்களுக்கு தூதராக அனுப்பப்பட்டுள்ள இந்த மனிதருடைய செய்தி என்ன? ஹுவ ரசூலுல்லாஹ், அவர் அல்லாஹ்வுடைய தூதர் அப்படி என்று சொல்லி பதில் சொல்லுவார். அன்பார்ந்த சகோதரர்களே, அந்த சரியான பதில் சொல்லக்கூடிய அந்த உண்மையான முஸ்லிமை பார்த்து அந்த மலக்குமார்கள் நாலாவது ஒரு கேள்வியையும் கேட்பார்கள். வமா யுத்ரீக், உங்களுக்கு இது எப்படி தெரியும்? ரப்பி அல்லாஹ், ஏண்ட ரப்பு அல்லாஹ், தீனி அல் இஸ்லாம், எனது மார்க்கம் இஸ்லாம், ஹுவ ரசூலுல்லாஹ், இவர் அல்லாஹ்வுடைய தூதர் என்று சரியான பதிலை சொல்கிறீர்களே, உங்களுக்கு எப்படி தெரியும்? அவர் சொல்லுவார், உண்மையான முஸ்லிம் சொல்லுவார், கரஅது கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதினேன், ஃபஆமன்து, அதை விசுவாசம் கொண்டேன், வசத்தக்து, அதனை நான் உண்மைப்படுத்தினேன் அப்படின்னு சொல்லுவார். கரஅது கிதாப் அல்லாஹ், நான் அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதினேன். அல்லாஹ்வுடைய வேதத்தை ஓதி அல்லாஹ்வுடைய வேதத்தை விளங்கினேன் என்றது அர்த்தம். ஏனென்றால் ஃபஆமன்து, நான் நம்பிக்கை கொண்டேன், ஈமான் கொண்டேன். இந்த வேதத்தில் உள்ளவைகளை எல்லாம் நான் ஓதினேன், வேதத்தில் உள்ளவைகளை எல்லாம் நான் நம்பினேன். நம்புறதுக்கு விளங்கணும், உள்ளுக்கு என்ன இருக்குது அப்படின்னு விளங்க வேண்டும். அப்ப அர்த்தம் விளங்கி இருக்கிறார். ஃபஆமன்து வஸத்தக்து, நான் உண்மைப்படுத்தினேன். எதை உண்மைப்படுத்தினேன்? இந்த Quran ல, அல் Quran ல உள்ளவைகளை ஓதி வாசித்து விளங்கி ஈமான் கொண்டு நான் வாழ்க்கையில அமுல்படுத்தினேன். ஒரு முஸ்லிம், உண்மையான விசுவாசி, உண்மையான முஸ்லிம். அன்பார்ந்த சகோதரர்களே, கபர்ல கேள்வி மூன்று கேள்விகள், சரியான பதில் சொல்கிறவருக்கு நாலாவது கேள்வி, உங்களுக்கு இதெல்லாம் எப்படி தெரியும்? அவர் சொல்லக்கூடிய பதில், நான் அல் Quran ஐ வாசித்தேன், அல் Quran ஐ நம்பினேன், அல் Quran ஐ உண்மைப்படுத்தினேன், நடைமுறைப்படுத்தினேன்.